இந்த உலகத்தில் சக்தி அதிகமா, பக்தி அதிகமா? ஒரு பக்கம் தேவர்களையே நடுங்க வைத்த அமிர்தம் கொண்டு வந்த கருடன், மற்றொரு பக்கம் எதையும் வேண்டாத ராமநாமம் மட்டுமே சுமந்த ஹனுமான். இவர்கள் இருவரும் ஒரே இடத்தில் துவாரகையில் சந்தித்தால் என்ன நடக்கும்? வேகம் தோற்குமா அல்லது பக்தி மௌனமாக வெல்லுமா? இந்த கதை ஒரு குரங்கு ஒரு பறவை பற்றியது அல்ல. அகங்காரம் எப்படி சிதைகிறது, பக்தி எங்கே சக்தியாக மாறுகிறது, நாம் நினைக்கும் நான் எங்கே முறிந்து விழுகிறது, அதற்கான பதில்தான் கருடன் ஹனுமான் சந்திப்பு. இந்த கதையை கடைசி வரை கேட்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒருமுறை திரும்பி பார்க்க வேண்டிய நிலை வரும். வாங்க, அகங்காரம் விழுந்த அந்த தருணத்திற்குள் நுழையலாம். புராணக் கதைகள் என்பது வெறும் சம்பவங்களின் தொடர்ச்சி அல்ல. அவை மனித மனதின் ஆழத்திற்குள் ஊடுருவி நாம் தினசரி வாழ்க்கையில் மறந்துவிடும் நீதிகள், பணிவுகள், உண்மைகள் ஆகியவற்றை மென்மையாக உணர்த்தும் ஆன்மீக கருவிகள். அந்த வகையில் துவாரகையில் நிகழ்ந்த கருடன் ஹனுமான் சந்திப்பு ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. அது சக்தி மற்றும் பக்தி இவற்றுக்கிடையிலான மிக நுணுக்கமான ஆழமான போராட்டத்தின் உயிருள்ள வெளிப்பாடு. மகாவிஷ்ணுவின் வாகனமாக திகழும் கருடன் பலமும் வேகமும் ஒன்றாக கலந்த உருவம். தேவர்களுக்காக அமிர்தம் கொண்டு வந்த வீரன், இந்திரனின் வஜ்ராயுதத்தையே தன் மார்பால் தாங்கிய பெருமையுடையவன். இந்த எல்லா சாதனைகளும் அவரிடம் வெளிப்படையாக இல்லாத ஒரு நுட்பமான அகங்காரத்தை உருவாக்கின. என்னை விட வேகமானவர் யார்? என்னை விட சக்தி வாய்ந்தவர் யார்? என்னை விட உயர்ந்த பக்தன் யார்? இந்த கேள்விகள் அவரது மனதின் ஆழத்தில் மெல்ல மெல்ல வேரூன்றத் தொடங்கின. இதுபோலவே அந்த தருணத்தில் துவாரகையில் இன்னும் சில இடங்களில் அதே நுட்பமான கர்வம் அறியாமலே குடிகொண்டிருந்தது. கிருஷ்ணரின் மனைவியான சத்யபாமாவிடம் தன் அழகு ஒப்பற்றது என்ற மென்மையான பெருமை இருந்தது. சுதர்சன சக்கரத்திடம் என்னை வெல்ல யாரும் இல்லை என்ற அடங்காத சக்தி பற்றிய கர்வம் இருந்தது. இவை அனைத்தும் வெளிப்படையான அகங்காரம் அல்ல, ஆனால் பக்தியின் தூய்மையை மறைக்கும் அளவுக்கு மெல்ல உருவான அகந்தைகள். இந்த நுட்பமான கர்வங்களை அழிக்க வேண்டிய காலம் வந்ததை உணர்ந்த கிருஷ்ணர் ஒரு நேரடி போதனையை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் தேர்ந்தெடுத்தது ஒரு லீலை. ஏனெனில் அகங்காரத்தை வார்த்தைகளால் அல்ல, அனுபவத்தால் மட்டுமே முழுமையாக களைந்துவிட முடியும்.
இவர்களின் மனங்களில் மெதுவாக உருவெடுத்துக் கொண்டிருந்த அந்த நுட்பமான கர்வங்களை அடக்க வேண்டிய தருணம் வந்ததை கிருஷ்ணர் தெளிவாக உணர்ந்தார். அவர் போதனை செய்யவில்லை, எச்சரிக்கை கூறவும் இல்லை. அகங்காரத்தை உடைப்பதற்கு அவர் எப்போதும் தேர்வு செய்வது போலவே ஒரு லீலையை தொடங்கினார். கந்தமாதன மலையில் உலகச் சத்தங்களிலிருந்து விலகி ராமநாமத்தில் முழுமையாக மூழ்கி தியானத்திலிருந்த ஹனுமானை துவாரகைக்கு வரவழைக்க கிருஷ்ணர் தீர்மானித்தார். அது ஒரு அழைப்பு அல்ல, ஒரு தெய்வீகச் சூழ்ச்சி. ராம தியானத்திலிருந்து எழுந்த ஹனுமான் துவாரகையை அடைந்ததும் நந்தவனத்திற்குள் நுழைந்தார். அங்கே அவர் செய்தது அழிவுக்கான கலகமல்ல, ஆனால் அகங்காரத்தை வெளிக்கொணர உருவாக்கப்பட்ட ஒரு நாடகம். மரங்களை வேரோடு பிடுங்கி அவை எதையும் மதிக்காதது போல எறிந்தார். தோட்டம் முழுவதும் ஒரு சிறு குழப்பம் ஏற்பட்டது. இந்த செய்தி அரண்மனைக்குள் விரைவாக பரவியது. அதை கேட்ட கிருஷ்ணர் அமைதியாக கருடனை நோக்கி, கருடா, யாரோ ஒரு சாதாரண குரங்கு என் தோட்டத்தில் ரகளை செய்கிறது, அதை விரட்டிவிடு என்று சொன்னார். சாதாரண குரங்கு என்ற அந்த வார்த்தை கருடனின் அகங்காரத்துக்கு இனிய உணவாக மாறியது. ஒரு குரங்கை விரட்டுவது தனக்கு மிகச் சாதாரண விஷயம் என்ற முழு நம்பிக்கையுடன் கருடன் துடிப்புடன் புறப்பட்டார். நந்தவனத்தில் ஹனுமானை நேரில் கண்ட கருடன் அவரை பார்ப்பதே போதுமானதாக ஒரு இகழ்ச்சி நிறைந்த புன்னகை அவரது முகத்தில் தோன்றியது. நீ ஒரு சாதாரண குரங்கு, என் இறைவனின் தோட்டத்தை அழிக்கும் துணிச்சல் உனக்கு எப்படி வந்தது? என்னை இப்போதே துவம்சம் செய்வேன் என்று கருடன் கர்ஜித்தார். அந்த கர்ஜனையில் சக்தி இருந்தது, ஆனால் பக்தி இல்லை. அதற்கு ஹனுமான் ஒரு கணம் கூட கலங்கவில்லை. அவரது குரல் அமைதியாக இருந்தது, ஆனால் உறுதியாக. நான் ராமரின் தாசன், என் இறைவனை சந்திக்க இங்கே வந்திருக்கிறேன். என்னை தடுக்கும் உரிமை உனக்கு இல்லை என்று சொன்னார். இந்த வார்த்தைகள் கருடனின் அகங்காரத்துக்கு ஒரு தீப்பொறியாக மாறின. கோபத்தில் தன் வேகத்தையும் பலத்தையும் நம்பித் தாக்க கருடன் பாய்ந்தான். அந்த கணம் ஹனுமான் எந்த ஆயுதமும் எடுக்கவில்லை, எந்த போர்ச்செய்கையும் செய்யவில்லை. ஒரே ஒரு லாவகமான அசைவில் தன் வாலால் கருடனை சுருட்டி பிடித்து ஒரு எளிய பொருளைப் போல தூக்கி வீசினார். கருடன் பல மைல்கள் தூரம் வானில் சுழன்று இறுதியில் கடலில் போய் விழுந்தார். அந்த விழுதலோடு சேர்ந்து அவரது அகங்காரமும் கடலில் மூழ்கியது. தன் புகழ்பெற்ற வேகம், தன் பெருமை பேசப்பட்ட சக்தி எதுவுமே அந்த கணத்தில் பயன்படவில்லை என்பதை கருடன் உணர்ந்தார். அது அவரது வாழ்க்கையின் முதல் அதிர்ச்சி.
தோட்டத்தை தாண்டி அரண்மனையின் வாசலுக்கு ஹனுமான் வந்தடைந்தார். அந்த கணமே கிருஷ்ணரின் பேராயுதமான சுதர்சன சக்கரம் அவரை தடுத்தது. அது வேகமாக சுழன்றது. காற்றை வெட்டிக்கொண்டு எல்லாவற்றையும் வெல்லும் அதன் சுழலில் ஒரு கட்டளையின் ஒளி இருந்தது.
கிருஷ்ணரின் அனுமதியின்றி யாரும் உள்ளே செல்ல முடியாது. அந்த சுழலில் சக்தி இருந்தது, அதிகாரம் இருந்தது, ஆனால் பக்தி இல்லை. அதை பார்த்த ஹனுமான் ஒரு கணம் கூட அதிரவில்லை. அவர் முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை மட்டுமே தோன்றியது. ராமரின் வேலைக்காரனுக்கு தடையேது என்று அமைதியாகச் சொன்னார். அடுத்த நொடியில் அசுர வேகத்தில் சுழன்று வந்த சுதர்சன சக்கரத்தை ஒரு சிறிய பாக்கை போல தன் வாய்க்குள் வைத்து அடக்கிக் கொண்டார். அங்கே எந்த போராட்டமும் இல்லை, எந்த சண்டையும் இல்லை. சக்தி பக்தியின் முன்னால் மௌனமாக தலை வணங்கியது. அதன்பின் ஹனுமான் அரண்மனைக்குள் நுழைந்தார். அங்கே கிருஷ்ணர் ராமராக அமைதியும் தர்மமும் ஒருங்கிணைந்த வடிவில் அமர்ந்திருந்தார். அவர் அருகில் சீதையாக சத்யபாமா அழகின் முழு அலங்காரத்துடன் வீற்றிருந்தார். உள்ளே நுழைந்த ஹனுமான் ராமரை கண்டதும் எந்த வார்த்தையும் பேசவில்லை. உடனே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். அந்த வணக்கத்தில் உயரமில்லை, பெருமையில்லை, இருந்தது முழுமையான சரணாகதி. பின்னர் சீதையாக அமர்ந்திருந்த சத்யபாமாவை நோக்கி ஹனுமான் ஒரு கணம் பார்த்தார். அவர் முகத்தில் குழப்பம் தோன்றியது. இறைவா, அன்னை சீதை எங்கே? இந்த வடிவம் அன்னையின் வடிவம் போல் இல்லையே என்று வினவினார். அந்த ஒரு கேள்வி உலகிலேயே தன் அழகுதான் ஒப்பற்றது என்று நம்பியிருந்த சத்யபாமாவுக்கு ஒரு பேரிடியாக விழுந்தது. அங்கே எந்த இகழ்ச்சியும் இல்லை, எந்த அவமதிப்பும் இல்லை. ஆனால் உண்மையான பக்தியின் முன் போலி அலங்காரங்கள் எடுபடாது என்ற உண்மை அவர் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. அந்த கணத்தில் அரண்மனைக்குள் கருடன் வந்து சேர்ந்தார். ஏற்கனவே ஹனுமான் உள்ளே வந்து வணங்கி நிற்பதைக் கண்டு அவர் திகைத்தார். என்னை விட வேகமாக யாராவது இங்கு வந்துவிட்டார்களா என்ற வியப்பு அவரது மனதை உலுக்கியது. அப்போது கிருஷ்ணர் கருடனை நோக்கி அமைதியாகச் சொன்னார். கருடா, உன் வேகம் உன் சக்தியால் வந்தது. அதனால் உனக்கு கர்வம் பிறந்தது. ஆனால் ஹனுமானின் வேகம் ராம பக்தியால் வந்தது. பக்தி இருக்கும் இடத்தில் அகங்காரத்திற்கு இடமில்லை. நீ உன் சக்தியை நீயாகவே சுமக்கிறாய். அதனால் அது உன்னை சுமையாக மாற்றுகிறது. ஆனால் ஹனுமானை தர்மமும் பக்தியும் சுமக்கிறது. அந்த வார்த்தைகளில் போதனை இல்லை, அனுபவத்தின் சத்தியம் இருந்தது. அந்த லீலையின் முடிவில் எந்த போருமில்லை, எந்த தோல்வியுமில்லை. ஆனால் ஒரு பெரும் உண்மை மட்டும் முழுமையாக வெளிப்பட்டது. இந்த கதை நமக்கு உணர்த்தும் பாடம் மிகவும் தெளிவானது. பணிவு.
எவ்வளவு பெரிய சக்தியை ஒருவன் தன்னிடம் வைத்திருந்தாலும் அதில் பணிவு இல்லையெனில் அந்த சக்தி அவனை உயர்த்தாது, மெல்ல மெல்ல அழிவின் வழிக்கே இட்டுச் செல்லும். பக்தி. இறைவனிடம் முழுமையாக சரணடைபவர்களுக்கு சுதர்சன சக்கரமோ கருடனின் வேகமோ தடையாக நிற்க முடியாது. ஏனெனில் பக்தி இருக்கும் இடத்தில் தடை என்பதே அர்த்தமிழந்து விடுகிறது. அடையாளம். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் கர்வமாக இருந்தால் அது நம்மையே சுமையாக மாற்றும். ஆனால் அதே செயல் சேவையாக இருந்தால் அது நம்மை தர்மத்தின் பாதையில் உயர்த்தும். இந்த உண்மையை அந்த நாளில் கருடன் முழுமையாக உணர்ந்தார். தன் தவறை எந்த மறுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு அகங்காரத்தை அங்கேயே விட்டுவிட்டு ஹனுமானின் பாதங்களில் வணங்கினார். அது ஒரு தோல்வியின் வணக்கமல்ல, ஒரு விழிப்பின் வணக்கம். அந்த தருணத்தில் துவாரகையில் அகங்காரம் சிதைந்தது, பெருமை மௌனமானது மற்றும் அதனிடத்தில் உண்மையான பக்தி மீண்டும் ஒளிரத் தொடங்கியது. இதுதான் இந்த கதையின் மௌனமான முடிவு. ஆனால் நம் வாழ்க்கையில் என்றும் பேசிக் கொண்டிருக்கும் ஒரு பேருண்மை.